ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கம்பு சாதம் ரெடி பண்ணி அதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பரான டேஸ்ட்டான கம்பு கஞ்சி இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கம்பு கஞ்சி சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா சூப்பராக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அதே சமயம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல உடலுக்கு சத்தான ஆரோக்கியமான இந்த கம்பு கஞ்சி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி முழு கம்பு எடுத்திருக்கேன். இதுவே கடைகளில் நமக்கு உடச்ச கம்பு கூட கிடைக்கும். இந்த மாதிரி முழு கம்பு இருந்தால் இதை ஒன்று ரெண்டுமா நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கம்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 தடவை தண்ணியில் சுத்தம் பண்ணி எடுத்ததும் கம்பை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கம்பு மாற்றினதுக்கப்புறம் இதை பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக பவுட்ரு பண்ணி அரைக்கக்கூடாது. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன்னு. இதே மாதிரி ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச கம்பை நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப்பு கம்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கணும்னா நீங்கள் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த கம்பு சாதம் உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். இப்போது இந்த கஞ்சிக்கு நம்ம ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த கஞ்சிக்கான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வர விட்டு இறக்கிக்கோங்க. கம்பு சாதம் வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வச்சு ஒரு 4 விசில் வர விட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு 4 விசில் போல் வந்ததும் நமக்கு கம்பு பாருங்கள் நல்லா வெந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கும். இப்போது இதிலிருந்து நம்ம கம்பை கொஞ்சம் லைட்டாக விரலால் அமுத்து விட்டு பார்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துட்டு அடுத்து அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சிக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த காய் வேணாலும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாங்க. நான் இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட், கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதும் இப்போது இதில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு நம்மளுடைய விருப்பம் பொறுத்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக குறைவாக கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. கஞ்சியோட உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதை பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த காய்க்கும் இந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாங்க. இப்போது இந்த கஞ்சியில் நம்ம சேர்க்குறதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக இதில் நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் காயெல்லாம் தண்ணியில் நல்லா வெந்து வந்திருக்கும். வேக வச்சு எடுத்த கம்பு சாதம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. சப்போஸ் கம்பு சாதம் தண்ணியில் சேர்த்ததும் ரொம்பவும் திக்காக இருந்தால் இந்த டைமில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு ரொம்ப தண்ணி போல் இருந்தால் நீங்கள் கொஞ்ச நேரம் இதை வேக வச்சிங்கன்னா தண்ணி இழுத்து நமக்கு கஞ்சி கொஞ்சம் நல்லா திக்காக கிடச்சிடும். இப்போது இதை நம்ம ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. கஞ்சி நல்லா வெந்து நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சி நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு மணமாக கிடைக்க இந்த தேங்காய் விழுது கூட கொஞ்சம் சீரகம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி சேர்க்கும் போது கஞ்சி சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். அதே சமயம் நம்ம இதில் காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த vegetable kambu kanji சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டதும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. நல்லா சூப்பராக சத்தான டேஸ்டான vegetable kambu kanji ரெடி பண்ணியாச்சு. கட்டாயம் வாரத்துக்கு ஒரு 2-3 தடவை இந்த வெஜிடபிள் கஞ்சி குடிச்சிட்டு வாங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நமக்கு தேவையான இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் சத்தும் நமக்கு கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.